கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், உம்முடைய வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை கர்த்தாவே. நன்றி, நன்றி, நன்றி. நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் என்றென்றும் நடத்திடுவார். தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் என்றென்றும் நடத்திடுவார். ஆராதனை, ஆராதனை, அல்லேலுயா, அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, கண்ணீரை நீக்கி காயங்கள் ஆற்றி கனிவோடு நடத்திடுவார். கண்ணீரை நீக்கி காயங்கள் ஆற்றி கனிவோடு நடத்திடுவார். ஆராதனை, ஆராதனை, அல்லேலுயா, அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. யோவான் பதினெட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். Let's uh, turn our Bibles to John eighteen and verse eleven. அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உறையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். இங்க தமிழ்ல பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க ஆங்கிலத்தில் வாசி வாசித்தீங்கன்னா, the cup which my father hath given me, shall I not drink it?
So uh, many places Jesus addresses God as my Father, என் பிதா என்று சொல்லி சொல்லியிருக்கிற வசனங்களை நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். இங்கே இயேசு பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவரை யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுத்த பின்பு அந்த இடத்துல வந்து பேதுரு அங்கே நிற்கிறார். அங்கே பத்தாவது வசனம், அப்பொழுது சீமோன் பேதுரு தன்னிடத்தில் இருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான். அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பெயர். He cut off the ear of the uh, servant of the chief priest. அந்த பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது கார காதர வெட்டினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உன் உறையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேன். அந்த cup of suffering which my Father had given me, shall I not drink it என்று சொல்லி ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். யோவான் பதினான்கு ரெண்டு நம்ம எல்லாருக்கும் அறிந்த வசனம். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். In my Father's house there are many mansions. If it were not so, I would have told you. I go to prepare a place for you. So இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என் பிதாவின் வீடு, in my Father's house there are many mansions. Again, if you read in Luke two and verse forty nine, லூக்கா ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். இந்த சம்பவம் நமக்கு தெரியும். பண்டிகை நாட்கள், பண்டிகைக்காக அந்த வருஷந்தோறும் அவங்க போவாங்க. நாற்பத்தி ஓராவது வசனம், அவருடைய தாய் தகப்பன்மார் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகையில் எருசலேமுக்கு போவார்கள். Every year during the feast of the Passover, the parents uh, they took Jesus and they went to Jerusalem. At the time he was twelve years old. அவருக்கு பன்னிரண்டு வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய் பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பும்போது இயேசுவை காணவில்லை. அது அவங்களுக்கு இயேசு தங்களோடு இல்லாததை அவர்கள் அறியாதிருந்தார்கள். அதுக்கப்புறம் பிரயாணக்காரரின் கூட்டத்தில் இருப்பார் என்று அவங்க நினைச்சிருந்தாங்க. காணாததினாலே அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி போனாங்க. மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்கள் வினாவவும் கண்டார்கள். So here we see that God wanted Jesus to uh, actually preach in the temple. Uh, அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய அந்த புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். Even though Jesus at the time of twelve years itself, he had the capacity to preach so that the People will be astonished at his preaching. அவங்க அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரம் குறித்து பிரமித்தார்கள். Still he was obedient to his parents. அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க. அவங்க தாயார், அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்றார். அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா? So all these verses, Jesus claims God as his father, my father என்று சொல்லி அவர் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். Then John eight twenty eight also we read there. யோவான் எட்டு இருபத்தி எட்டு. ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். I am doing all these things, my father had taught me, I speak these things என்று அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். யோவான் பத்து இருபத்தி ஒன்பதுலையும் இயேசு சொல்லுகிறார். We read in John ten twenty-nine, nobody can pluck them out of my father's hand. I and my father are one. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பற்றி கொள்ள பறித்து கொள்ள ஒருவனாலும் முடியாது, கூடாது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா I and my father are one. அந்த மாதிரி அநேக இடங்கள்ல என் பிதா என் பிதா என்று சொல்லி இயேசு அந்த closeness to the father, God the ஃபாதரை my father என்று சொல்லி அவர் உரிமையோடு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அவர் ஃபாதர், அதாவது எங்கள் பிதாவே என்று சொல்லி அவர் சொல்றதை பார்க்கிறோம். அதாவது ஹீஸ் காட், அவர் தேவன் தான். ஆனாலும் நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது as a son or daughter will go to the father for things, God says he is your father. அதனால எப்படி இயேசு பிதாவோடு ஒரு நெருங்கிய ஐக்கியம் வைத்திருந்தாரோ அதே போல and one place Jesus says I do always those things that please him. நான் வந்து பிதாவுக்கு பிரியமானதையே நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். நாமும் கூட பிதாவுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நமக்கும் அந்த பிதாவோடு இருக்கிற உறவுல ஐக்கியத்திலே ஒரு இன்டிமசி, ஒரு க்ளோஸ்னஸை, ஒரு நெருக்கத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம், என் பிதா என்று சொல்லி ஆண்டவரே எழுதப்பட்ட அந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆமென் அப்பா. எப்படி இயேசு my father, என் பிதா என்று சொல்லி அவர் ஆண்டவரே சொந்தமாக தேவனை ஆண்டவரை கொண்டாரோ அதே போல ஆண்டவரே நாங்களும் கூட கர்த்தாவே உம்மோடு இருக்கிற உறவிலே ஐக்கியத்திலே பலப்பட எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு பிரியமானதையே செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.